சர்வ வல்லமை அடைஞ்ச தங்களை சாதாரண பொண்ணு பால அடைஞ்சா அது அவளுக்கு தானே வெற்றி.
ஆ, இந்த ஹாசியத்துக்கு ஒன்றும் குறையவில்லை, காரியத்தில் தான் பூஜ்ஜியம்.
என்ன அப்படி சொல்லிட்டீங்க?
பின்னென்ன, மலரை கொடுத்து பாலாவின் மனதை மாற்றுவதாக நீ வாக்களித்த பின் எத்தனையோ முறை சூரியன் உதயமாகிவிட்டது. அவள் உள்ளத்தில் என்னை பற்றி காதல் தான் உதயமாகவில்லை. விரகத்தில் நான் வெந்து கொண்டிருக்கிறேன்.
நீங்க மட்டுமா? தேவர்களும் மூவர்களுமே திண்டாடி இருக்காங்களே. இந்திரன் காயப்பட்டதும் இதனால, சந்திரன் கொரப்பட்டதும் இதனால, ராவணன் கரப்பட்டதும் இதனால தானே.
உம், போதும் உன் புராண பிரசங்கம். வந்த வேலையை கவனி.
அந்த வேலை இன்னைக்கு முடிஞ்ச மாதிரிதான். துரும்பு அரும்பாகி, அரும்பு மலராகி, மலர் மாலையாகி.
அடடே, மாலை மிகவும் கவர்ச்சியாக இருக்கிறதே. <laughs> பலே, இதை கட்டிய உன் கரங்களுக்கு கடகம் போட வேண்டியதுதான்.
கடகம் போட வேண்டியது எனக்கு இல்ல, பார்த்திபனுக்கு.
பார்த்திபனா?
பார்த்திபா, பார்த்திபா.